பாருங்கள், புடலங்காய் விதை இப்போ தான் அந்த பாத்தியில் வந்து விதை ஊன போகிறாங்க. பாருங்கள், அந்த வீடியோ தான் நான் இப்போ உங்களுக்கு கொடுக்குறேன். ஒரு பாத்திக்கு வந்து 6 விதை வைப்பாங்களாம். வச்சு அந்த பாத்தியில் ஊனி விடுவாங்களாம். பாருங்கள், தண்ணியும் போய்கிட்டே இருக்குது. அதில் தான் அந்த விதையை வந்து ஊன்றாங்க. இது வந்து நம்முடைய நாகபெருமாள் சாய் முருகா சேனல். இந்த சேனலை நீங்கள் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து உங்கள் ஆதரவை நம்ம சேனலுக்கு நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருங்க. சரி வாங்க, இப்போ நீங்கள் வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது வந்து முதல் பாத்தியில் உள்ள 6 விதை வந்து ஊன்றாங்க. தண்ணியும் போய்கிட்டே இருக்குது. ஸோ மெல்லிசாக மெதுவாக தான் லைட்டாக தான் ஊனி வைக்கிறாங்க. லைட்டாக தோண்டி தான் வைக்கிறாங்க. ஏன்னா அப்போ தான் அந்த விதை வந்து சீக்கிரமாக தழுத்து வரும் அப்படின்றதுக்காக. இது வந்து செகண்ட் பாத்தி போடுறதுக்கு போகிறாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. கரெக்டாக உங்களுக்காகவே நான் கிளியராக இருக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து தெளிவாகவே எடுத்தது. இது எடுத்து கொடுத்துருக்கேன். நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு வந்து இந்த வீடியோ நிச்சயம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலுக்கு உங்கள் ஆதரவை கொடுத்துக்கிட்டே இருங்க. நீங்கள் பார்ட் 1 பார்ட் 2 பார்க்காதவங்க ப்ளேலிஸ்ட்டில் நான் கொடுக்குறேன். நீங்கள் வந்து போய் பார்த்துக்கோங்க. நிச்சயம் உங்களுக்கு வீடியோ பிடிக்கும். நீங்கள் தொடர்ந்து நம்ம சேனலுக்கு வந்து உங்களோட ஆதரவை நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருங்க. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஏற்கனவே பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ப்ளீஸ் நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவை தொடர்ந்து கொடுங்க. நீங்கள் நம்ம சேனலுக்கு பாருங்கள், பாத்தியில் எல்லா விதையும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. 6 விதை ஒரு பாத்திக்குன்னு சொல்லி போட்டு முடிச்சுட்டாங்க. இப்படி தான் எல்லா இதுக்குமே போட்டுருவாங்களாம். இனிமேல் நெக்ஸ்ட்டு அடுத்தது என்ன பண்ணுவாங்க, விதை வந்து தடுத்து வர்றது, அதுக்கப்புறம் இந்த மேலே காஞ்சி கிடக்கிற அந்த கொடி அதெல்லாம் அடுத்து என்ன பண்ணுறாங்க, ரிமூவ் பண்ணுறது, அதை உங்களுக்கு நான் அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நிச்சயம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you.